கும்பகோணம் அருகே சாலை விபத்தில் தாய் மகன் பலியான சம்பவத்தின் பகீர் காட்சிகள் வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவசுப்பிரமணியம் வழங்கிட கேட்கலாம். சிவசுப்பிரமணியம், வணக்கம். இந்த விபத்து எப்போது நிகழ்ந்தது? விபத்தில் உயிரிழந்த தாய் மகன் அவர்களின் விவரம் என்ன? மேலும் தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். கும்பகோணம் புறவழிச்சாலையில் நேற்று அதிகாலை ஏற்பட்ட விபத்தில் தாய் மகன் சம்பவ இடத்திலேயே பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் கார் வேகமாக வந்து சாலை ஓர தடுப்பு சுவற்றில் மோதும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த சதீஷ்குமார் அவர்கள் கோடை விடுமுறையை முன்னிட்டு விழுப்புரத்தில் உள்ள சகோதரர் வீட்டுக்கு தங்களது குடும்பத்துடன் சென்றுவிட்டு மீண்டும் நேற்று அதிகாலை ஊர் திரும்பும் போது கும்பகோணம் புறவழிச்சாலையிலே சம்பவத்திற்கு முன்பாக இந்த கார் வேகமாக வந்து சாலையோர தடுப்பின் மீது மோதும் சிசிடிவி காட்சி வெளியாகி தற்போது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதனுடைய காட்சிகளை பார்க்கலாம்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.